Hi friends, good evening. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது ஐந்து ரூபாய் நாணயம், ரெண்டாயிரத்தி பத்து star mark, Hyderabad mint, year ரெண்டாயிரத்தி பத்து, டயாமீட்டர் இருபத்தி மூணு M M, shape circular, mint mark star, coin condition very fine. இந்த coin நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் இரநூறு ரூபாய் வரைக்கும் விலை போகும். இந்த மாதிரி coin உங்களிடம் இருந்தால் coin bazaar dot com, eBay dot com போன்ற வெப்சைட் தளங்களில் ஃப்ரீயாக ரிஜிஸ்டர் செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.